வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அசத்தலான ஆற்று மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் ஒரு ஒன்றரை கிலோ ஆற்று Kendai meen வாங்கிக்கிட்டோம். ஆற்று மீன் எப்போவுமே ஒரு தனி சுவையோடு தான் இருக்கும். இது கடல் மீன், ஏரி மீனோட ஆற்று மீன் எப்போவுமே ஒரு சுவையாக தான் இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. அதனால் ஆற்று மீன் வாங்கிக்கிட்டோம். ஆற்று மீனை வாங்கிட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ராசஸில் இது பண்ணியாச்சு. நாங்கள் இந்த சைஸஸில் எடுத்துக்கிட்டோம். குட்டி மீன், பெரிய மீன் எல்லாம் பொறுக்கி எடுத்துக்கிட்டோம். மீன் வந்து பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இதாகவும் இருந்துச்சு. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். ஓகே அப்படின்ட்டு வாங்கி போட்டோம். இருந்த எல்லாத்தையுமே வாங்கிட்டு அதை க்ளீன் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே இந்த சைடு ஒரு சைடு அடுப்பை பற்ற வச்சு ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு மாதிரி ரெடி பண்ணிக்குவோம் க்ளீன் பண்ணி வரத்துக்குள்ளே அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்குள்ளே பசி இதாகிடும். அதனால் ஃபஸ்ட்டு வாணலியை வச்சுட்டு விளக்கெண்ணையை ஊற்றிட்டோம். விளக்கெண்ணெய் எப்போவுமே ஊற்றிக்கணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் வைக்கிறப்ப விளக்கெண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணால் புளியோட ஹீட்டை இந்த விளக்கெண்ணெய் கம்மி பண்ணிடும்.
எண்ணெய் காஞ்சிட்டா வெந்தயம்
அதுக்கு தான் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதுதான் மொதல் பர்பஸ். எப்போவுமே நீங்கள் புளிக்குழம்போ இது வச்சா விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். வெந்தயம் வெந்தயம் வந்து கொஞ்சம் போட்டாச்சு. வெந்தயம் வந்து குளிர்ச்சி, விளக்கெண்ணையும் வெந்தயமும் குளிர்ச்சிக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். முன்னோர்கள்லேருந்து பாரம்பரியமாக எதுக்காக விளக்கெண்ணையும் இந்த வெந்தயமும் போட்டு இது பண்ணுறாங்கன்னா, நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான்.
இதில் பச்சை மிளகா
அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகா, ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டோம். பச்சை மிளகா வதங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அந்த காரச்சுவை வந்து நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் நவுந்துக்கங்க நவுந்துக்கங்க. வெங்காயம்
இப்போ மீன் குழம்பு பச்சை மிளகா நிறையா போடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் வெங்காயம் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்ததை இதோட சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு வாணலிலே வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நல்லா ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும் அந்த எண்ணெயில் ஃப்ளேவர் இறங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டோம்.
மாமா
வதங்கி நல்லா சுள்ள சுள்ள வதக்கணும். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சது, இந்த ஃப்ளேவரு எல்லாமே அந்த விளக்கெண்ணெயில் இறங்கிடும் ஃபுல்லாக.
வதக்கணும். வதக்கி வெந்தயம் வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து குழம்புக்கு
பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தோடது, தக்காளியோட சாசி ஃப்ளேவர், மிளகாவோட கார ஃப்ளேவர், அப்புறம் வெங்காயத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அதில் இறங்கிடும். இறங்குங்கிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க அது சுருண்டு போய் நீங்கள் அரை கிலோ வெங்காயம் கொட்டினாலும் சரி, மிஞ்சி மிஞ்சி போனால் நூறு கிராம் இருக்க அளவுக்கு வதக்கணும். அப்படி வதக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட ஃப்ளேவரே நல்லா டெம்டியாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நாங்களும் அந்த மாதிரி தான் எப்போவுமே நல்லா வதக்கிடுவோம். வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்ம அந்த டைம் ஃபுல் டைம் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. பக்கத்துலேருந்து கிண்டி விட்டுக்கிட்டே வதக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
வதக்கிட்டாங்க.
ஓகேங்களா? நல்லா கிண்டி கிண்டி விட்டு தான் மேலே இருக்கிறது கீழே, கீழே இருக்கிறது மேலேன்ட்டு நல்லா வதங்கும். வதங்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆனாலும் சரி, இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கூட நல்லா வதக்குங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, இது ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். இதில் கருவேப்பிலையில் நிறையா சத்துக்கள் இருக்குது. அதை பற்றின வீடியோஸ்லாம் நம்ம Selviyin Selvan சேனலில் இருக்குது, வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
வதக்காம
இப்போ கருவேப்பிலையும் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்குறோம். வதங்கிறதுக்கு இங்கே பாருங்கள், இப்போ நம்ம போட்டிருந்த வெங்காயம் தக்காளிலாம் எவ்வளோ கம்மியாக வதங்கிடுச்சுன்ட்டு ஃபுல்லாக வதங்கிடுச்சு. வதங்குற அளவுக்கு நம்ம ஃபுல் ஃப்ளேம் தான் வச்சுருக்கோம். பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாமே அந்த இதில் இதாகி ஃபுல்லாக சுருள சுருள வெங்காயம் தக்காளிலாம் பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக ஆகிடுச்சுன்ட்டு. அந்த அளவுக்கு ஃப்ளேமில் நம்ம வதக்கியிருக்கோம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் புளியை கரைச்சிக்கிட்டோம். தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவுக்கு இதுலேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடணும். ஓகேங்களா? புளி தண்ணி அந்த குழம்புல இறங்கிறதுக்கு நல்லா ஃப்ளேவராக கிடைக்கணும்னா நல்லா கொதிக்க விடணும் குழம்ப. ஓகேங்களா? எப்போவுமே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பக்கத்துலேயே வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை வந்து இதிலலாம் வைக்காதீங்க. எப்போவும் அடுப்பில் மண் சட்டிலாம் வச்சா இன்னும் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உரப்புக்கு மிளகாத்தூள் நாங்கள் ரெண்டு ஸ்பூன் போடுறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உரப்பு கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். இப்போ நாங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டதுனால நாலு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறோம். ஏன்னா ரொம்ப உரப்பு வேண்டாம் அப்படிங்கிறது காரணத்தினால. அதுவும் இல்லாமல் குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறதுக்கு, திக்கு இல்லாமல் எனக்கு தண்ணியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் இந்த மல்லித்தூளோட லெவலை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நாலு கரண்டி போடுறதுல ரெண்டு கரண்டி போட்டிங்கன்னா இதாக இருக்கும். அப்போ மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து அந்த மீனோட கவிச்ச வாடை போகிறதுக்கும் நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் இந்த மஞ்சத்தூள் சேர்க்கிறோம். அதனால் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. கலக்குனிங்கன்னா இது ஃபுல்லாக க குழம்பு வந்து இப்போ புளிக்குழம்பு பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா கொதிக்கணும் இது. இப்போ இன்னும் இதில் தேங்காய் ஊற்றலை. தேங்காய் வந்து இது லைட்டாக கொதித்தோன்னே நம்ம ஊற்றுவோம். இப்போ இந்த மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த புளிக்குழம்பு ரேஞ்சுக்கு இது தண்ணியாக இருக்கும். உங்கள் பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ புளிக்குழம்பு ரேஞ்சில் இருக்குது. இந்த புளிக்குழம்புல நம்ம என்ன பண்ணோம்னா தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் வந்து திக்னஸ்க்காக நம்ம ஊற்றுவோம். தேங்காய் வந்து ஒரு முடி தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேங்காவும் சோம்பும் போட்டு, சோம்பு வந்து ஃப்ளேவருக்காக போட்டு நம்ம இது பண்ணிட்டோம். இப்போ அதோட இதை நல்லா தேங்காவை அடித்து இதை எடுத்து ஊற்றிக்கிட்டோம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும், கெட்டியாக. அதுக்கப்புறம் அரைச்சி அந்த மிக்சிலேயே கொஞ்சோண்டு தண்ணியை ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றி, கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருந்தால் தானே ஊற்றி சாப்பிடவும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் மீன் வேகத்துக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக வச்சிங்கன்னா மீன் குழம்பு நல்லா இருக்காது. கொஞ்சமாவது தண்ணியாக இருக்கணும். அதனால் அந்த தேங்காய் தண்ணியை கொஞ்சம் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டி அளவுக்கு நம்ம இது வச்சுருக்கோம்.
இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப கிரேவி மாதிரி திக்னஸ் இருக்கக்கூடாது எப்போவுமே மீன் குழம்புக்கு. ஒரு நார்மல் பதத்தில் இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் டெம்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவர்டாக. பாருங்க, இப்போ இது கொதிச்சிச்சின்னா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஏன்னா நம்ம மல்லித்தூள் போட்டிருக்கோம், தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம், தேவையான அளவு இப்போ உப்பு போட்டோம். ஓகேங்களா? டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், உப்பு கம்மியாக இருக்கனால உப்பும் போட்டாச்சு. நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள், செம்மையாக கொதிக்குது. இப்போ வந்து இது புளிக்குழம்பு தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இன்னும் இது நான்வெஜ் குழம்பா ஆகலை, ஒன்லி வெஜ் மட்டும்தான். இப்போ பாருங்க, மீன்லாம் கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்ததுக்கப்புறம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். எல்லா மீனையும் நல்லா க்ளீன் பண்ணி தலை தனியாக துண்டு துண்டாக கட் பண்ணிட்டோம். இது கட் பண்ணதெல்லாம் தனியாக எடுத்துட்டோம். இது கொதிக்கிறதுல ஒவ்வொரு பீஸாக மெதுவாக வைங்க, மேலே தெரிச்சிடும், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இங்கே வாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸாக போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷஸையுமே இது மாதிரி கழுவி வச்ச எல்லா ஃபிஷ்ஷையுமே எடுத்து இந்த புளி குழம்புல, அதாவது மீன் குழம்புல நம்ம போடுறோம். இப்போ தான் இது மீன் குழம்பு. இது வரைக்கும் நம்ம அதை புளிக்குழம்பாக யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ மீனை போடோம், மீன் குழம்பாகிடுச்சு. அதுதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மீன் போட்டால் மீன் குழம்பு, மீன் போடலாம் புளிக்குழம்பு, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா மீனையுமே இதில் போட்டுட்டோம். இது முங்குது. முங்கு அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இடம் வந்து கேப் விட்டு விட்டு இது பண்ணணும். அப்போ தான் லைட்டாக வேகும். இது Kendai meen, சீக்கிரமாக வெந்துடும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணிட்டாலே இந்த மீன் வெந்ததுக்கான டைம் போதும். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கறனால வேகமாக கொதிக்குது. அதனால் நம்ம மீனெல்லாம் நவுத்தி நவுத்தி விட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு கிலோ மீன்னால சட்டி ஃபுல்லாக இருக்கும். சட்டியில் எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த இடத்துல மீன் போடுங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றாவே போட்டுறாதீங்க. ஏன்னா அப்போ தான் மீன் வேகத்துக்கான ஸ்பேசஸ் வேணும். அதனால் எங்கெங்கே கேப் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் அந்த மீனை வைங்க. இப்போ பாருங்க, மீன்லாம் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதிக்குதா? கொதிக்கிறது வந்து இதாக இருக்குது. இப்போ மீன்லாம் வச்சிடணும். ஃபுல்லாக கேப்லேயே தான் வச்சுருக்கோம். கேப்லேயே ஃபுல்லாக வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், மீன்லாம் நல்லா வெந்த டைம் எடுத்ததுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வெந்துடுச்சு. மீன் பாருங்க, மீன் நல்லா எல்லா மீனுமே நம்ம போட்டுட்டோம். நம்ம கழுவுன எல்லா மீனுமே, க்ளீன் பண்ண எல்லா மீனுமே சட்டியில் போட்டுட்டோம். இப்போ நல்லா கொதிக்கிற டைமும் கரெக்டாக எடுத்துக்கிச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அசத்தலான ஆற்று மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. சாப்பிட்ற இதுக்கு பதத்துக்கு சரியாயிடுச்சு. இப்போ மீன் எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டோம். இப்போ எல்லா மீனுமே நம்மளோட மீன் குழம்புல உள்ளே போட்டாச்சு. ஃபுல்லாகவே போட்டுட்டோம். இங்கே பாருங்க, போட்டோம். எல்லா மீனும் இதாகிடுச்சு. இப்போ பாருங்கள், இது பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா மீனுமே நல்லா வேகிற டைம் எடுத்துகிட்டு வெந்துடுச்சுங்க. மீன் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு, சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணியில் எல்லாம் முழுகிற அளவுக்கு நம்ம மீனை போட்டாச்சு. இந்த மீன் எல்லாமே நல்லா கொதிச்சு ஒரு இது ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே ஃபுல்லாக இதாகிடுச்சு. நம்ம போட்டோம். இப்போ லைட்டாக ஒரு கிண்டிக்கும். அப்போ தான் மீன் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். அப்போ தான் எல்லா இதுலேயுமே நல்லா மிக்ஸ்டாகணும். குழம்பும் மீனில் இறங்கணும், மீனோட ஃப்ளேவரும் குழம்புல இருக்கணும். அதனால் எல்லாமே முழுகிற மாதிரி வச்சுடுங்க. வேகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும். ஏன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். இந்த மீன் வேறு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மீன் வேக வெந்தது. அந்த அளவுக்கு மட்டும் வச்சிங்கன்னா போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா மீன் உடஞ்சி உடஞ்சி ஃபுல்லாக முள்ளாயிடும். அதனால் அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இதில் ஃபுல்லாக முங்கிடுச்சு. முங்க விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த மீனை சத்த நேரம் கொதிக்க விடுறோம். இப்போ எல்லா இடத்துலையும் கொதிக்கிறது அடங்கிடுச்சு. ஏன்னா மீன் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதுவும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு இடத்துல கொதிக்குது. இந்த கொதிக்கிறது நின்னதுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அசத்தலான ஆற்று மீன் குழம்பு ரெடி. இது Kendai meen செம்ம டேஸ்டடாக இருக்கும். ஆற்று மீனில் Kendai meen, ஜிலேபி மீன்லாம் ரொம்ப டேஸ்டடாக இருக்கும். எப்போவுமே நம்ம கடல் மீன் அது மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாற்று இதாக சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இது பரிமாறத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இலையில போட்டு மீன் குழம்பு ஊற்றி பார்க்கவே ப அசத்தலான ஆற்று மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுப்பா. Thank you friends. Try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.